அன்பான தேவ ஜனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது, கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாக எனக்கு பதிலளித்தார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இனி கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்க நீதிக்கு தக்கதான பதில் வரப்போகுது. நீங்க எந்த இடத்துலலாம் நீதியா நியாயமா நடக்கிறீங்களோ அந்த இடத்துல மனுஷன் உங்களுக்கு பதில் அளிக்காத இருக்கலாம், இல்ல மனுஷன் உங்க பக்கம் நிக்காத இருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் நீதியின் பக்கம் தான் இருப்பேன். அதே வசனத்துல கீழே சொல்லப்பட்டிருக்குது, என் கைகளுக்கு என் சுத்தத்திற்கு கர்த்தர் சரி கட்டுவாராம். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, உங்க கை எதெல்லாம் சுத்தமானதா செய்தோ, சுத்தமா இருக்குதோ, அதுக்கு தக்கதாக கர்த்தர் சரி கட்டுவார். நம்ம ஒரு 10 ரூபாய் கொடுத்து பொருள் வாங்கியிருப்போம். ஆனா அந்த கடைக்காரர் மறந்துட்டு நம்ம கொடுத்த 10 ரூபாவே திரும்பி நம்ம கைட்ட தருவாரு. அதை வாங்கும்போது நீதி வெளிப்படணும். ஐயோ, நம்ம கொடுத்த காசுக்கு பொருளை கொடுத்துட்டாரு, இந்த 10 ரூபாவை திரும்பி கொடுத்துடலாம். அந்த கையின் சுத்தத்திற்கு தக்கதாக கர்த்தர் நமக்கு சரி கட்டுவாராம். அன்பான தேவ ஜனங்களே, இந்த இடத்துல ஏசப்பா நம்மளை பார்க்கல, இங்க நம்ம தப்பு பண்ணிடலாம், இங்க ஏசப்பா பார்க்கல, இங்க பொய் சொல்லிடலாம். ஆனா கர்த்தர் பார்க்கிறவர், அவர் காண்கிற தேவன். பூமி எங்கும் அவருடைய கண்கள் உலாவிக் கொண்டிருக்குதாம். நம்ம எந்த இடத்துல நீதி வெளிப்படுதோ அதுக்கெல்லாம் கர்த்தர் பதில் அளிப்பார், சரி கட்டுவார். இன்றைக்கு கூட நீங்க செய்யற வேலையில நீதியா இருக்கிறீங்களா? அதே நீதியோடு இருங்க. அந்த நீதிக்கு கர்த்தர் சரி கட்டுவார், பதிலை கொடுப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.